ஆலந்தா கிராமத்தில் செயல்பட்டு வரும் கல்குவாரியை தடை செய்யக்கோரி கருப்பு கொடியேந்தி கிராம மக்கள், அரசியல் கட்சியினர் உள்ளிருப்பு போராட்டம்.
மாவட்ட நிர்வாகமே தடை செய், தடை செய், கல்குவாரி தடை செய்.
தூத்துக்குடி மாவட்டம் தெய்வச்செயல்புரம் அருகே உள்ள ஆலந்தா கிராம பகுதியில் தூத்துக்குடியைச் சேர்ந்த திமுக பிரமுகரான காசிராஜன் என்பவர் சுமார் 200 ஏக்கர் நிலத்தில் கல்குவாரி நடத்தி வருகின்றார். மேலும் காசிராசன் அரசு விதிமுறைகளை மீறி முறையாக அனுமதி பெறாமல் கிராம மக்களிடம் கருத்து ஏதும் கேட்காமல் அரசு அதிகாரிகள் துணையுடன் கல்குவாரி நடத்தி வருவதாக ஆலந்தா மற்றும் சவலாப்பேரி கிராம பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் தங்கள் கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள கல்குவாரியால் விவசாயிகள் மற்றும் கால்நடைகள் மீது அவ்வப்பொழுது விழுவதால் காயங்கள் ஏற்பட்டு வருகின்றது. மேலும் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை உள்ளது. மேலும் கல்குவாரியில் ஆழம் தோண்ட தோண்ட கிராம பகுதியில் உள்ள விவசாய கிணறுகள் நீர்மட்டம் குறைந்து விவசாயம் செய்ய முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளதாகவும், எனவே உடனடியாக கல்குவாரியை மூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை மனுவை அளித்தனர். ஆனால் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் ஆலந்தா கிராம பகுதியில் உள்ள மாடசாமி கோவில் வளாகத்தில் ஆலந்தா மற்றும் சாவலாப்பேரி கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள், ஊர் நாட்டாமைகள், தமிழ்நாடு விவசாய சங்கம், சிபிஐ மற்றும் சிபிஎம் கட்சியினர், நாம் தமிழர், தமிழக வெற்றிக் கழகம், தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு, வழக்கறிஞர்கள் என ஏராளமானோர் ஒன்று கூடி கருப்பு கொடி ஏந்தி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கல்குவாரியை மூட மாவட்ட ஆட்சியர் மற்றும் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுக்கப்படாத பட்சத்தில் கல்குவாரியை மூடும் வரை போராட்டம் நடைபெறும் எனவும் பொதுமக்கள் தெரிவித்தனர்.
இருந்து ஆலந்தா கிராமத்துல இருந்து என் பேர் வந்து தேவி பேசுறேன். இப்போ 2 வருஷ காலமா நாங்கள் வந்து கோரிக்கை வந்து மனு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா அரசு அதிகாரிகிட்டையும் நாங்கள் மனு கொடுத்து நாங்கள் எங்கள் குறைகள் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் ஆச்சு எந்த அரசு அதிகாரியும் எங்களை வந்து பார்த்ததும் இல்லை. நாங்கள் உங்க கோரிக்கை நிறைவேற்றணும்னு இல்லை. இது வரைக்கும் ஆச்சு நாங்கள் கொடுத்துட்டே இருக்கோம். ஆனால் போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னால கூட நாங்கள் போய் தாசில்தார்ட்ட கொடுத்துருக்கோம். அவரு கூட எங்களுக்கு 10 நாள் டைம் கொடுக்கோம். இப்படி 10 10 நாளாக தள்ளி தள்ளி போக ஒவ்வொரு நாளும் அந்த கோரிக்கை வந்து அட்டுழியம் வந்து எங்களுக்கு தாங்க முடியல. அதை போய் நாங்கள் மீறி கேட்டோம்னா அவங்க வந்து எங்க மேல வந்து 10 லட்ச ரூபா நஷ்ட ஈடு போடு அப்படின்னு சொல்லி எங்கிட்ட 10 லட்ச ரூபா கோரிக்கைக்காரங்க கேட்குறாங்க பார்த்துக்கோங்க. அதனால நாங்க வந்து இன்னைக்கு உள்ளிருப்பு போராட்டம் நடத்திருக்கோம். அதுக்கே நிறைய தடங்கள் வந்துச்சு. அதையும் மீறி தான் நாங்க இன்னைக்கு உள்ளிருப்பு போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். இந்த அரசு அதிகாரிகளும் சரி அரசாங்கமும் சரி எங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் கோரி மூடணுமோ கோரியை வந்து நீங்க கண்டிப்பா மூடணும்னு எங்க மக்கள் சார்பா நாங்க கேட்டுக்கொள்கிறோம்.
ஒன்றுபட்ட போராட்டம், வென்று காட்டும் நிச்சயம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தலையிடே, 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 மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, தடை செய், தடை செய், கல் குவாரியை தடை செய். நடவடிக்கை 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 நடவடிக்கை. அப்பாவிகளை மிரட்டிடும், அப்பாவிகளை மிரட்டிடும் காசிராஜன் மீது நடவடிக்கை நடவடிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.